வணக்கம், வாழ்க வளமுடன். நாங்கள் ஜோதிடர் குபேந்திரன் பேசுகிறேன். இது வந்து ஒரு நல்ல ஒரு மருத்துவ பதிவு தான். அதாவது ஆண் தன்மை பெண் தன்மை ஒரு ஜாதகருக்கு வந்து குறைஞ்சிருந்துன்னு வச்சுக்கோங்க, அதாவது வீரிய குறைவுன்னு சொல்லுவாங்க இதை. அதாவது சூரியனும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்தில் வந்து பலகீனமாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வந்து இந்த தன்மை ஏற்பட்டுடும், வீரிய குறைபாடு கண்டிப்பாக ஏற்படுங்க அவங்களுக்கு. சரிங்களா? அப்படி அதை அதை அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இல்லைன்னா கொஞ்சம் த தன்னை வந்து ஒரு வீரியம் கொஞ்சம் குறைவாக நினைக்கிறவங்களும் இந்த நான் சொல்கிற விஷயத்தை செய்யுங்க. அதாவது வந்து இது கட்டை விரல் இருக்குதுங்களா, இதுதான் வந்து சுக்கிரனை குறிக்கிற விரலுங்க, சுக்கிரன். இது வந்து மோதிர விரல், இது வந்து மோதிர விரல் வந்து சூரியனை குறிக்கிற விரல். அதனால் தினசரி காலை இரவு சாப்பிட்றதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கூட இந்த கட்டை விரலையும் இந்த சூரிய விரலையும் இப்படி வச்சுங்க, நல்லா முனையை தொட்டுக்கணும். தொட்டுக்கிட்டு ரெண்டு விரலையும் தொட்டுக்கிட்டு நல்லா நேராக நிமிர்ந்து உட்காந்துக்கின்னு உங்கள் மடி மேலே கையை வச்சுக்கோங்க. ஒரு இருபது நிமிஷம் செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த ஆண் தன்மையும் பெண் தன்மையும் நல்லா விருத்தி அடையும். உங்களுக்கு அந்த கிரகத்துடைய கதிர்வீச்சு உடம்புல வந்து எனர்ஜி நல்லா நல்லா கிடைக்கும். அதனால் உங்களுக்கு வந்து உடலில் வந்து வீரியத்தன்மை அதிகரிக்கும். சரிங்களா? இதை வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி செய்யுங்க, கண்டிப்பாக நல்ல பலனை கொடுக்கும். நம்பிக்கையாக செய்யணும், அவ்வளோதான். ஒரு நாள் ரெண்டு நாள் செஞ்சு விட்டு எதிர்பார்க்கக்கூடாதுங்க. இதெல்லாம் வந்து ஒரு குறைஞ்சது வந்து ஒரு முப்பது நாளாவது செய்யணும். ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளுக்கு செய்ய செய்ய உங்களுக்கு வந்து நல்ல பலனை கொடுக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், இதை செஞ்சு முடிச்சுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கேப் விட்டுட்டு கொஞ்சம் வயிறு காலியாக இருக்கும்போது இந்த முத்திரையை செய்யலாம். அதாவது சமப்படுத்தும். இது இது பார்த்திங்கன்னா இந்த உடம்புல எல்லா குறையும் நீக்கிடும். அதாவது வந்து சுண்டு விரல், சூரிய விரல், கட்டை விரல், இதை மூணையும் இணைக்கிறது தான் இந்த இந்த முத்திரை. சரிங்களா? இதை முடிச்சுட்டு இப்படி வச்சுக்கோங்க கையை. இந்த முனையை தொடணும். முனையை தொட்டுக்கிட்டு நம்ம மடி மேலே கையை வச்சுட்டு வந்தோம்னா கண்டிப்பாக அதை உடலில் வந்து எல்லா வாதம் பித்தம் கபம் எல்லாமே நல்லா சமநிலைப்படுங்க. இது இதை நல்லா நல்லா எல்லாருமே செய்யலாம். செஞ்சுன்னு வந்தீங்கன்னா உடம்பு வந்து நல்லா பலமடையும், நல்லா ஒரு வந்து சக்தி கிடைக்கும் உடம்புக்கு. சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.